Welcome to Digital Vision. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற செம்புலி நத்தம் அப்படிங்கிற ஒரு ஆளே இல்லாமல் அழிஞ்சு போய் கட்டக்கோட்டையாக மட்டும் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஊரில் தான் இருக்கிறோம். கிராமம் எப்படி இருக்குது? இந்த கட்டக்கோட்டைகளாக இருக்கிற கிராமங்களை பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கிராமத்தை தான் நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம். உள்ள நுழையிற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அபாயகரமான ஒரு மின் கம்பம் வந்து சாஞ்சு கிடக்குது. பொதுவாகவே ஒரு கிராமம் அப்படின்னா மின்சாரம்லாம் வந்து இருக்கும். அந்த வகையில் இந்த கிராமத்துக்கு மின்சாரம்லாம் இருந்திருக்கு. அந்த மின்சாரம் இருந்து அதுக்கப்புறம் வந்து மக்கள்கள் இல்லாத காரணத்தினால அப்படியே சாஞ்சிருச்சு. என்னடா சொல்கிறீங்க, கிராமம்னா மக்கள் இருக்கணுமே, அப்போ அந்த மக்கள் இல்லைன்னு வேறு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க, இந்த கிராமத்தில் மக்கள் முதல்ல ஏகபோகமாக வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறமா சரியான முறையில் இங்கே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து அப்படி அப்படியே வெளியில் கிளம்பிட்டாங்க. ஸோ எதுக்காக வெளியில் கிளம்புனாங்க அப்படிங்கிறதையும், இந்த கிராமத்தில் எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே போனோம்னா ஒரு ஆச்சரியமான ஒரு வீடு வந்து இருக்குது. அந்த வீடை பார்த்தீங்களா? ஸோ வீடு அப்படின்னா எப்படி இருக்கும்? அழகான ஒரு வீடு. இன்னைக்கு முள், கருவேல முள் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சு இருக்குது. பொதுவாகவே வீட்டு வாசலில் கூட அந்த செடி முளைக்கக்கூடாது, முள் முளைக்கக்கூடாது, கருவேல மரம் முளைக்கக்கூடாது அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு ஊரவே ஆக்கிரமிச்சு வீட்டுக்குள்ளே மரங்களோட அபாயகரமாக காட்சியளிச்சுக்கிட்டு இருக்குது கிராமம். இந்த ஊரில் கோயில்லாம் இருக்குது. இந்த கோயில் இன்னும் புதுப்பிச்சு பயன்பாட்டில் இருக்குது. நல்லா வாழ்ந்த ஒரு கிராமம், நல்லா சாம்ராஜ்யம் போல் தங்களுடைய வாழ்க்கையை இந்த இடத்துல முடிச்சுக்கிட்டு வெளியூருக்கு போயிட்டாங்க இந்த ஊர் மக்கள். ஏகபோகமாக வாழ்ந்த கிராமத்தில் இன்றைக்கி ஆளே இல்லாமல் அனாதையாக இருக்குது. சுற்றி சீம கருவேல காடு இதை வந்து அபகரிச்சு இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடமே ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் பாருங்கள், பெரிய கோட்டை சுற்றி இருக்குது. இதெல்லாம் வீடு. இந்த பக்கம் வீடு, அந்த பக்கம் வீடு, எல்லா பக்கமும் வீடு தான். இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அளவுக்கு இருந்த மக்கள் இன்னைக்கு இந்த ஊரில் இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை. பொதுவாக ஒரு கிராமம் அப்படின்னா எப்படி இருக்கணும்? நல்லா அழகா செல்வ செழிப்பாக அப்படியே வாய்க்கா வரப்பு, வாழை தோப்பு, பெண்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர்றதும், ஆண்கள் வந்து அங்கங்கே விளையாடுறதும், பெரியவர்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக உட்காந்து செய்தி பேசுகிறதும், நல்ல ஒரு இயற்கையான மரங்கள், குளங்கள், அப்படியே வந்து ஒரு நாடக மேடை, திருவிழா, இப்படிலாம் பார்த்து அப்படியே பழக்கமாகவே ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு இதெல்லாம் ஒரு கிராமம் அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. என்னடா ஏதோ ஒரு இடிஞ்சு போன வீட்டுக்குள்ளே போய் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது இந்த வீடு மட்டும் கிடையாது, இந்த ஊரே இப்படி தான் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் அடுத்தடுத்து நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த வீடு மிகப்பெரிய ஒரு காங்கிரீட் வீடுகளாக வந்து இருந்திருக்குது. அந்த வீடு அப்படியே வந்து இறங்கிருச்சு.
சுத்தமாக இறங்கி மண்ணோட மண்ணாக அன்னைக்கு இருக்குது. இது வந்து கரிசல் பூமி. இந்த கரிசல் பூமியில் பேஸ் மட்டம் போட்டு இவ்வளோ பெரிய வீடை கட்டுறதே சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஊருக்கு வர்றதுக்கு ரோடு வசதி வந்து கிடையாது. நாங்கள் வந்து சாலை வழியாக, அதாவது காட்டு பாதை, இந்த கருவக்காட்டில் கரிசல் பூமியில் காட்டு பாதையில் வண்டியை நிப்பாட்டிட்டு நடந்து தான் வந்தோம். டிராக்டரில் வந்தால் வரலாம், இல்லைன்னா டூ வீலர்களில் வரலாம். ஆனால் காரில் வந்து வர முடியாது. நம்ம இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு யோசிக்கல. நம்ம பல கிராமங்களுக்கு போயிருக்கிறோம். இது வந்து ரொம்ப திகிலடைஞ்ச கிராமமாக தான் இருக்கு. இல்லை, வைரம் பாஞ்ச கட்டம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சீமை கருவேலம் வந்து வைரம் பாஞ்சு இருக்குது. இந்த ஊரை காலி பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த கருவக்காடுக தான். இந்த ஊ நிலத்துல இருக்கிற சத்தியை ஃபுல்லாக உறிஞ்சு எடுத்துரும். பெரிய பெரிய கல் இதெல்லாம் எப்படி தான் தூக்கிட்டு வந்தாங்க? சாலை போக்குவரத்து இல்லாத இடங்கள்ல எப்படி இந்த இடத்துக்குலாம் கொண்டு வந்தாங்க? எப்படி வீடு கட்டுனாங்க? எதுவுமே தெரில. வாட்டர் டேங்க் இருக்குது. இங்கே ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. போகும்போது குளு ஒரு குளியலை கூட போட்டு போகலாம் போல. பாருங்க, ஆள் இல்லாத ஊரில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு வீட்டு மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த பாருங்க, கீழே கட்டக்கோட்டை, கருவக்காடு, இந்த பக்கம் ஒரு வீடு, அந்த பக்கம் ஒரு வீடு, அதுக்கு பின்னால் ஒரு வீடு, இப்படி எல்லாமே காங்கிரீட் வீடு, சிமெண்ட் வீடு, செங்கல் வீடு தான் இந்த ஊரில். அவ்வளோ பெரிய செல்வ செழிப்பாக வாழ்ந்த ஒரு கிராமம் செம்புலி நத்தம். என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த ஊருக்கு வந்துட்டு போகிறதுக்கு சரியான போக்குவரத்து வசதி இல்லை. போக்குவரத்து வசதி அப்படிங்கிறது சரியான ரோடே இல்லை, இல்லாமல் இருந்திருக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முன்னாடி. அப்போ மழை பெஞ்சிச்சு அப்படின்னா உள்ளே வர்றது போகிறது எல்லாமே கஷ்டம். பொதுவாக இந்த மாதிரி கரிசக்காட்டில் நம்ம கால் வச்சு நடந்தாலே அப்படியே அள்ளி இழுக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இதெல்லாம் ஒரு வீடு தான், இதெல்லாம் ஒரு வீடு தான், இதெல்லாம் ஒரு வீடு தான். இதுக்குள்ளே எப்படி இருக்குது? ஓட்டு வீடு. இது ஃபுல்லாக மணல் மேடுலாம் இருக்குல்ல, தனித்தனியாக இருக்கிறது ஃபுல்லாமே வீடு தான். இப்படிலாம் வாழ்ந்த கிராமத்துக்காரங்க இன்னைக்கு அப்படியே வெளியில் கிளம்பி போயிட்டாங்க. ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீட்டுக்குள்ளே போன உடனே வாசக்கதவை தாண்டி தான் உள்ளே போகணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கட்டக்கோட்டையும் கருவக்காடும் தான் இருக்குது. பாடி என்னப்பா அப்படி இருக்குது? இது ஒரு வீடு.
பயங்கரமாக இருக்குப்பா. இங்கே பாரு, போஸ்ட் மரத்தை, கரண்ட் கம்பி, கரண்ட் கம்பம் இருக்குது, வீடு இருந்திருக்கு, வாசல் இருக்குது, ஓடு இருக்குது, கோயில் இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஆளு தான் இல்லை. இந்த வீட்டுக்குள்ளேலாம் மனுஷன் எப்படிலாம் வாழ்ந்து ஜாலியாக சிரித்து பேசி சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் அப்படியே போய் கிடக்கு.